உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான டேஸ்டான பொட்டுக்கடலை பர்பி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பொட்டுக்கடலை வந்து ஒரு கால் கிலோ எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து நீங்கள் கால் கிலோ எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்க்கரை வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்தது தேங்காய் வந்து ஒரு அரை மூடியில் வந்து பாதி அளவுக்கு இது மாதிரி அந்த கருப்பெல்லாம் இல்லாமல் இது மாதிரி து பூவாக வந்து நல்லா துருவிக்கோங்க. அடுத்து வந்து பால் பவுட்ரு வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பால் வந்து ஒரு கால் லிட்ரு எடுத்துக்கோங்க. இது காய்ச்சி ஆறுன பால். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்பு ஒரு பதினஞ்சு பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு பத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பொட்டுக்கடலை பர்பி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பொட்டுக்கடலை பர்ஃபிக்கு நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பொட்டுக்கடலை இருக்குது பாருங்கள். இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து நல்லா வந்து தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் மெதுவாகவே போட்டுக்கோங்க, சிந்துது. இது வந்து சர்க்கரை நம்ம எடுத்திருந்தோம் பாருங்கள், சர்க்கரையும் இதில் போட்டுக்கோங்க. பாதாம் பருப்பு அதையும் இதில் போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு இதையும் போட்டுக்கோங்க. பால் பவுடர் எடுத்திருந்தோம் பாருங்கள், அதையும் இதில் போட்டுக்கோங்க. நைஸாக வந்து இதை அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நம்ம பொட்டுக்கடலை போட்டிருந்தோம், அதை நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் வந்து பொட்டுக்கடலை அரைச்சேன் பாருங்கள். அதை வந்து இது மாதிரி ஒரு சல்லடை எடுத்துக்கோங்க. சல்லடையில் வந்து இதை வந்து எல்லாத்தையும் போட்டுட்டு இதை வந்து சலிச்சுக்கோங்க. நான் சலிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் பொட்டுக்கடலை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இது பாருங்கள், இந்த இவ்வளோ கொஞ்சமாக தான் நமக்கு வந்து கப்பி இருக்குது. நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி கப்பி வராது. இதே அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு அடுத்தது என்னன்னு நான் சொல்கிறேன். பாருங்க, நம்ம பொட்டுக்கடலை வந்து சலிச்சு இந்த பவுலில் நான் மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு இப்போ வந்து நெய் இருக்குது பாருங்கள். நெய்யை வந்து இந்த நம்ம எடுத்து வச்சிருந்த நெய்யை வந்து இதில் வந்து எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இது தேங்காய் வச்சுருந்தோம் பாருங்கள், தேங்காவையும் இதில் போட்டுக்கோங்க. இது மஞ்சத்தூள் அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பாலை வந்து கொஞ்சமாக ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பிணையிறோம் பாருங்க, அந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து பிணைஞ்சிக்கணும். இதை நான் பிணைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நான் பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு ப பதத்துக்கு நான் பிணைஞ்சிருக்கேன். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பிணைஞ்சிக்கோங்க. மீதி பாலை வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மாவு வந்து இந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இது மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டை எடுத்துட்டு நம்ம இந்த உருட்டி வச்சுருந்த இந்த பொட்டுக்கடலை பர்ஃபி இருக்குது பாருங்கள், அதை வந்து இதை வந்து இப்படியே நல்லா வந்து தட்டிக்கோங்க. நான் தட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நான் கரெக்டாக வந்து ரவுண்ட் ஷேப்பில் நல்லா வந்து தட்டிக்கிட்டேன். இப்போ இதை வந்து என்ன பண்ணலான்னா, நம்ம டிஃபன் பாக்ஸ் இந்த மாதிரி சின்ன டிஃபன் பாக்ஸ் மூடி இருக்கும் பாருங்கள், அதை வந்து இதில் வந்து இப்படி அமுத்துனீங்கன்னா நமக்கு வந்து ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். நான் இது எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு ரவுண்ட் பண்ணி ஷேப் பண்ணி எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம பொட்டுக்கடலை பர்பி வந்து நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். இப்போ வந்து இதையும் நான் இதை எடுத்து இதில் வச்சுக்கிறேன். உங் நான் வந்து ரெண்டு டிசைனில் தெ தெரிஞ்ச டிசைனில் ரெண்டு டிசைனில் நான் செஞ்சுருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு எந்த டிசைன் தெரியுமோ அந்த டிசைனில் நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து நம்ம டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.